சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடி முருகன் கோவில் யானை சுப்புலட்சுமி திடீரென தீப்பற்றியதால் வலி தாங்க முடியாமல் சங்கிலியை அறுத்து கொண்டு ஓடியது. இதனை அறிந்த காவலாளி கோவில் நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த கோவில் நிர்வாகம் மற்றும் அப்பகுதி மக்கள் அனைவரும் விரைந்து வந்து பார்த்தபொழுது யானை தீக்காயம் ஏற்பட்டது தெரிய வந்தது. முகம், வால் பகுதி, வயிற்று பகுதியில் தீக்காயங்கள் இருந்தன. உடனே காரைக்குடியில் இருந்து தீயணைக்கும் படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர் மற்றும் கால்நடை மருத்துவ குழுவினர் விரைந்து வந்து அன்று இரவு தீவிர சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் வலி தாங்க முடியாத சுப்புலட்சுமி கண்ணீர் விட்டு கதறியிருக்கிறது. வனத்துறையினர், கால்நடைத்துறையினர் வரவழைக்கப்பட்டு சுப்புலட்சுமிக்கு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. சம்பவம் குறித்து குன்றக்குடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு சுப்புலட்சுமி யானை பரிதாபமாக உயிர் பிரிந்த தகவல் அறிந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், பொன்னம்பல அடிகளார், தேவஸ்தான அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் மரணமடைந்த யானைக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டு அதன் பின் ஊர்வலமாக அலங்கரிக்கப்பட்ட லாரியில் ஏற்றி ஊர்வலம் கொண்டு சென்றனர். பின்னர் கோவில் அருகே யானை நல்லடக்கம் செய்யப்பட்டது. திருமயம் செய்தியாளர் எம். சிங்காரம்.
கீழே கயறுண்ணே. அண்ணா, கீழே கயறு.
கண் பார்வை.